Hello friends, back to Bhavani lifestyle. இன்றைக்கி எங்கள் விஸ்கி மேலே தான் கம்ப்ளைண்ட். முந்தா நேற்று தான் நாங்கள் 400 ரூபாய் செலவு பண்ணி வயரெல்லாம் போட்டு கொஞ்சம் சரி பண்ணோம். இந்த ஒயரை பாருங்கள் எப்படி கடிச்சு வச்சுருக்கா பாருங்கள். ஃபுல்லாக இப்படி கடிச்சு, போன தடவை இப்படி தான் ஒரு வயரை கடிச்சு தின்னான்னு வயிற்றுல மாட்டிக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு 3-4,000 ரூபாய் செலவு பண்ணோம். இப்போ பாருங்கள் இவ்வளோ ஃபுல்லாக நாங்கள் இந்த வாஷிங் மிஷினை பால்கனியில் செட் பண்ணோம். இங்கே துணி துவைக்கணும், இங்கே சேஃபாக இருக்கும்னு. இப்போ இவ பலபடி இதெல்லாம் தின்னுருக்கா. இன்னும் இங்கே இருக்க உங்கள் அன்றைக்கி ஒரு வீடியோ எடுத்து போட்டேன். அப்புறம் என்னென்ன வயிற்றுக்குள்ளே போயிருக்கு, என்னென்ன பலபடி ஆஸ்பத்திரியில் செலவாகுமோன்னு பயமாக இருக்குது. இவ்வளோ காப்பர் வயிற்றுக்குள்ளே போயிருக்கு பாருங்கள். என்ன செய்ய போகிற, வாஷிங் மிஷினை வெளியே எடுத்துடலாம். अभी வாஷிங் மிஷின் बाहर निकालेंगे तो ये नल काटेगी.
हाँ, तू ले, मैं करता हूँ।
இப்போ அந்த வாஷிங் மிஷினை வெளியே எடுத்துருவோம். இதுக்கு வாஷிங் மிஷின் பின்னாடி செலவு பண்ணி எங்களுக்கு தாவலை. என் வீட்டில் இவ்வளோ வரவு எட்டனா செலவு பத்தனா ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். அன்னைக்கு தான் இந்த வயர் 400 ரூபா கொடுத்து வாங்கி பழசு இப்படி தான் கடிச்சு தின்னுட்டான்னு புது வயர் போட்டோம். பின்ன அவ்வளோ ஆஸ்பத்திரியில் கொண்டு ஒரு பெரிய அமௌண்ட் பண்ணி செலவு பண்ணோம். இந்த இடம் எவ்வளோ அழகாக நீட் பண்ணி இவ்வளோ வயர் வந்து கடித்து சாப்பிட்ருக்கா தெரியுதுங்களா? இவ்வளோ அடிக்க முடியுமா, சொல்ல முடியுமா, திட்ட முடியுமா? ஒன்றுமே செய்ய முடியாது. இப்போ இதை கடிச்சிட்டா நம்ம வேறு 400 ரூபா வரும்போது இந்த பொருளை வந்து நம்ம செட் பண்ணிக்கலாம். ஆனால் இவளுக்கு ஆஸ்பத்திரிக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய எங்களுக்கு செலவாகுது. எனக்கு ரொம்ப வந்து ஒரு கஷ்டமும் வருத்தமும் வேதனையுமா இருக்க பாருங்க. சொட் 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 கியூ காத்தியவோ. நாங்கள் பெருசாக அவளை அடிக்க மாட்டோம், திட்ட மாட்டோம். ஏன்னா பகல் ஃபுல்லாக தனியாக வீட்டில் இருக்க அவளுக்கு போர் அடிக்குதுல, அதனால் அவள் சேட்டை பண்ணுறான்னு நினச்சிருந்தோம். அவள் சாப்பாடு விஷயத்தில் எதுவுமே குறவு இல்லை. என்னத்தை செய்ய கா ஏக்கா. நான் ஒரு கிறுக்கச்சி வீட்டை அழகுப்படுத்தலாம், வீட்டை சுத்தம் படுத்தலாம்னு நினச்சேன். என் நிலமை பழைய குருடி கதுவை திறடுன்னு என் நிலமை இருக்குது. எங்களுக்கு இப்போ இதில் புது பிரச்சனை என்னென்னா, நாங்கள் புது லைன் எடுத்துருக்கோம். மெயின் லைன் 24 மணி நேரம் தண்ணி வரும். வாஷிங் மிஷினுக்கு எந்த அளவு ஃபோர்ஸ் வேணுமோ அந்த அளவு நாங்கள் தண்ணி எடுத்திருக்கோம். அதில் வந்து இவ கொஞ்சமும் கடிச்சிட்டா பிச்சிட்டானா 24 மணி நேரம் தண்ணி போகும். பில்டிங்கில் கம்ப்ளைண்ட் ஆயிரும், தண்ணி வேஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு. நம்ம மேலே பின்ன பில்டிங்காரங்களாம் ஆக்ஷன் எடுத்துருவாங்க. அதுக்காக இந்த கட்டையை கொண்டாந்துட்டு செட் பண்ணி பார்க்குறாரு. ஏன்னா இந்த பக்கத்துலாம் வாய் போகாது, நாலா பக்கமும் பேக்கிங் இருக்குது. இந்த பக்கத்தில் மெயின் பைப்பு இங்கே தான் இருக்குது. அதுக்கு இவ்வளோ செலவு பண்ணணும். நாங்கள் அங்கனியில் டோட்டல் எல்லா பில்டிங்காரங்களும் பணம் பிரித்து நாங்கள் இந்த வேலையை பார்த்தோம். அதை கடிச்சிட்டானா கண்டிப்பாக கீழ் மாடி வீட்டுக்கு 3வது வீட்டு ஃப்ளோருக்கு தண்ணி போகும். பூரா பில்டிங்கில் பூரா அந்த பக்கம் கடை இருக்குது, கீழெல்லாம் தண்ணி போயிட்டுனா கம்ப்ளைண்ட் பண்ணிடுவாங்க. என் நிலமை பாவம் ஒரு பக்கம், பழி ஒரு பக்கம்னு இருக்குது. இவ்வளோ நான் என்ன தான் செய்யட்டும்னு எனக்கும் தெரியல. ஓஞ்சி ஆஞ்சி 10 ரூபா கிடைக்குமான்னு நாய் மாதிரி காற்று கிடந்து 10 10 ரூபா சேர்க்கறது இவ இப்படி பண்ணுறா. வீட்டுக்குள்ளே வந்து இந்த நிலமை இருக்குது. என்னத்தை செய்ய, பணம் ஒரு பக்கம் கஷ்டம், மனம் பார்க்க கஷ்டம் ஒரு பக்கம், உடம்பு சரியில்லை ஒரு பக்கம், அந்த அளவு டென்ஷனாக இருக்குது.
இப்போ இவர் வந்து கட்டை வச்சு செட் பண்ணுறாரு. ஆனால் கட்டை பயங்கரமாக திம்பாய்வா. இப்போ அந்த கட்டையை எப்படி நாங்கள் வந்து பாதுகாக்க முடியும்? ஒன்றும் புரியல. ஏன்னா அது வந்து இரும்பு பைப் போட்டிருந்தா கூட நமக்கு பிரச்சனை இல்லை. பிஓபி நம்ம பிளாஸ்டிக் பைப் போட்டிருக்காங்க. இவ இரும்பையே கடிச்சு தின்னுறா, பைப்பை எங்கே விடுவான்னு அதுதான் ஒரு பயமாக இருக்குது. இவர் என்னமோ நடக்கட்டும்னு நினச்சி ஏதோ செஞ்சுக்கிட்டு இருக்காரு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இனி அடுத்த அப்டேட் என்னன்னு பார்க்கலாம். பிஸ்கிட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். Tata, bye bye, love you.